அனைவருக்கும் வணக்கம். தமிழக வரலாற்றில் சேர சோழ பாண்டியர்களுக்கு முன்பாகவே அறத்தின் வழியில் நல்லாட்சி நடத்திய மூத்த குடி தொன்மக்குடி முத்தரையர் குல வம்சம் என்பது ஜாதி அடையாளங்களுக்கு அப்பாற்பட்டு தமிழகத்தை ஆண்ட ஓர் பேரினம். அத்தகைய முத்தரையர் வம்சத்தில், முத்தரையர் பேரரசு வம்சத்தில் தமிழ்த்தாயின் தலைமகனாகவும் வாகைப்பூ சூட வரம் கொடுக்கின்ற கொற்றவை மாகாளத்து காலாப்பிடாரியின் ஆசி பெற்ற வேந்தராகவும் சைவத்தின் தலைவனாக இருக்கின்ற சிவபெருமானின் ஆசி பெற்று திருநியமத்தில் 1008 லிங்கங்களை வைத்து வணங்க பேறு பெற்ற ஆன்மீக சித்தனாகவும் ஓலைச் சுவடியில் இருந்த தமிழை முதல் முதலாக கல்வெட்டிலே பதிவு செய்து தமிழுக்கு மெய்கீர்த்தி கண்ட வேந்தராகவும் இன்றைக்கும் நாம் தெய்வமாகவும் வணங்கக்கூடிய உலக வரலாற்றில் ஒப்பற்ற பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சூரன்மாறன் திருப்பாதத்தை போற்றி வணங்கி இன்றைய தினம் தமிழக வரலாற்றில் 1350வது அவதார திருநாளை 23/5/2025 என்று உலகெங்கும் வாழ்கின்ற தமிழர்களும் பேரரசர் பேரப்பிள்ளைகளும் தமிழக அரசு அரசு விழாவாகவும் கொண்டாட இருக்கின்றது. அப்பெருமகனாருடைய 1350வது அவதார திருநாளை அவர் பெயரால் இயங்குகின்ற அரையர் சூரன்மாறன் பிடாரி அறக்கட்டளை, இந்த அறக்கட்டளையின் மூலமாகத்தான் நாம் பேரரசுக்கு வரம் கொடுக்கின்ற காலாப்பிடாரி கோயில் திருப்பணியை தொடர்ந்து நடாத்தி கொண்டிருக்கின்றோம். நீங்கள் தருகின்ற நன்கொடையின் காரணமாகத்தான் இன்றைக்கு தஞ்சாவூர் மாவட்டம் திருக்காட்டுப்பள்ளி அருகே இருக்கின்ற நேமத்திலே காலாப்பிடாரிக்காக 200 குழி நிலத்தை நாம் பத்திரப்பதிவு செய்திருக்கின்றோம். மேலும் காலாப்பிடாரியும் பேரரசரும் காட்டுகின்ற திசையில் பயணித்து மேலும் நிலங்களை வாங்க இருக்கின்றோம். இந்த அரிய பணிக்கெல்லாம் அச்சாணியாக உறுதுணையாக வாழும் பேரரசர் சமுதாய காவலர் அவர்கள் நமக்கு உறுதுணையாக இருந்து முதல் முதலாக அந்த காலாப்பிடாரி கோட்டையிலே மடைப்பள்ளி ஒன்றையும் அமைத்து கொடுத்தவர்தான் நாம் வாழும் பேரரசர் சமுதாய காவலர் ஐயா ஆர்வி அவர்கள். இன்றைக்கும் அந்த திருக்கோயிலை அமைத்து தருவதற்கு ஐயா அவர்கள் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார். நாமெல்லாம் அவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த வேண்டுகோளை வைக்கின்றோம். நம்முடைய பேரரசர் அவதார திருநாளிலே நம்முடைய உறவுகளுக்கு விருதுகளை வழங்குகின்றோம். இந்த விழாவிற்கு நீங்கள் அனைவரும் வர வேண்டும்.